ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பன்னிரெண்டு மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் பிரேமையடைதல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஆறு. சாத்தம் ஆயாந்தம் ஆலோக்ய விவஸ்திரா விரீட்டிதா பிருஷம் நிலீயமானா விருக்ஷேஷு ஹசந்தி ந அன்வதிஷ்டத. Word by word meaning. ச அந்த பெண், தம் சிவபெருமானை, ஆயாந்தம் அருகில் வந்து கொண்டிருந்தவரான, ஆலோக்கிய கண்டு, விரீடிதா மிகவும் வெட்கத்துடன், பிருசம் மிகவும், நிலீயமானா ஒளிந்து கொண்டாள், மரங்களுக்கு விருக்ஷேஷு மரங்களுக்கிடையில், ஹசந்தி புன்னகையுடன், ந அன்வதிஷ்டத ஓரிடத்தில் இருக்கவில்லை. டிரான்ஸ்லேஷன். சிவபெருமான் தன்னை நோக்கி வருவதைக் கண்ட அவள் மிகவும் கூச்சமடைந்தாள். இவ்வாறாக தொடர்ந்து புன்னகை செய்தவாறு இருந்த அவள் மரங்களுக்கிடையில் தம்மை ஒளித்து கொண்டதுடன் ஒரே இடத்தில் நிற்கவும் இல்லை. பதம் இருபத்தி ஏழு. தாம் அன்வகச்சத் பகவான் பவக பிரமுக்ஷிதே இந்திரிய காமஸ்ய ச வசம் நீத்தக கரேனும் இவ யூதப. Word by word meaning. தாம் அவளை, அன்வகச்சத் பின்தொடர்ந்தார், பகவான் சிவபெருமான், பவ பவ எனப்படும், பிரமுக்ஷித இந்திரிய அவரது இந்திரியங்கள் சலனமடைந்தது, காமஸ்ய காம இச்சைகளின், ச மேலும், வசம் வசப்பட்ட, நீத அவ்வாறாகி, கரேனும் பெண் யானையொன்று, இவ போலவே, யூத்தப ஆண் யானையொன்று. டிரான்ஸ்லேஷன். காமத்துக்கு வசியமான யானையொன்று ஒரு பெண் யானையை பின்தொடர்வதைப் போலவே புலன்கள் சலனம் அடையப்பெற்ற சிவபெருமான் அவளை தொடர ஆரம்பித்தார். பதம் இருபத்தி எட்டு. சோ அனுவ்ரஜ்ய அதிவேகேன கிருஹீத்வா அனிச்சிதீம் ஸ்ரீயம் கேசபந்த உபானீய பாஹூப்யாம் பரிஷஸ்வஜே. Word by word meaning. ச சிவபெருமான், அனிவ்ரஜ்ய அவளை பின்தொடர்ந்து சென்று, அதிவேகேன வேகமாக, கிருஹீத்வா பற்றி, அனிச்சதிம் கைப்பற்றப்படுவதை அவள் விரும்பவில்லை என்ற போதிலும், ஸ்ரீயம் அந்த பெண், கேசபந்தே கூந்தலின் முடிச்சினால், உபானீய அவளை அருகில் இழுத்து, பாகுப்யாம் அவரது கரங்களால் பரிஷஸ்வஜே அவரை அவளை தழுவினார். டிரான்ஸ்லேஷன். மிகவும் வேகமாக அவளை பின்தொடர்ந்து சென்ற சிவபெருமான் பின்னப்பட்டிருந்த அவளது கூந்தலை பற்றி தமக்கருகில் இழுத்தார். அவள் அதை விரும்பவில்லை என்ற போதிலும் அவர் தமது கரங்களால் அவளை ஆறத் தழுவினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பனிரெண்டு மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் பிரேமையடைதல் என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.